Hi friends, welcome to Selvi Ruby channel. வாங்க, இன்றைக்கி உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டும் கத்திரிக்காய் வறுவலும். இந்த புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் வறுவல் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப, அதாவது மீண்டும் மீண்டும் இதே டேஸ்ட்டில் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். வெங்காயம், பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம புடலங்காய் கூட்டு பண்ண போகிறோம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். புடலங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேங்க. புடலங்காய் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வெங்காயம், தக்காளியெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர் கண்டென்ட் அதிகமாக உள்ள வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம டெய்லியுமே வந்து உணவில் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ஏன்னா நீர்ச்சத்து அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த வெயில்னால் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளெல்லாம் இந்த மாதிரி ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடும்போது கட்டுப்படுத்த முடியும். நான் எப்பயும் போல் குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா வெடித்ததும் அதோடய வாசனை நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை லேசாக வதக்கி கொடுத்துருங்க. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் உள்ளே சேர்த்துடலாம். நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் கடலைப்பருப்பு சேர்த்து பாசிப்பருப்பு கூட்டு பண்ணியிருக்கேங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிஃபர் ஆகும். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக காரத்துக்கு பார்த்திங்கன்னா குழம்புத்தூள், நம்ம வீட்டில் சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த குழம்புத்தூள், ஒரு பச்சை மிளகா ஸ்ப்ளிட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு கூட்டு பண்ணிவிட்டு நல்லா இந்த கத்திரிக்காய் வறுவல் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பை உள்ளே சேர்த்து அதையும் லேசாக ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி பாசிப்பருப்பை எண்ணெயில் வதக்கும்போது பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். பருப்பு சாப்பிடவும் மணமும் சுவையும் நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு இதையும் லேசாக எண்ணெயிலேயே வதக்கி கொடுத்துருங்க.
அவ்வளோதாங்க. இந்த புடலங்காய் கூட்டு வந்து ஈஸியாக குயிக்காக ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்ல ஒரு தயிர் சாதம் வச்சுட்டு இந்த புடலங்காய் கூட்டு இந்த கத்திரிக்காய் வறுவல் காம்பினேஷனோட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் திரும்ப திரும்ப, அதாவது மீண்டும் மீண்டும் இதே மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய்க்கு தக்கன உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு விசில் வந்தால் போதுங்க. காயும் பாசிப்பருப்பும் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் குக்கர் லிட்டு போட்டு ஒரு விசில் வந்தால் போதுங்க. நல்லா வாசமே ஜம்முன்னு இருக்கும். இந்த கூட்டுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சீரகமும் தேங்காவும் அரைச்சி விடலாம். நான் அந்த மாதிரி பண்ணலை, ப்ளைனாக தான் பண்ணுறேன். குக்கர் விசில் வந்துருச்சுங்க. இதை மாற்றி வச்சுட்டு இப்போ கத்திரிக்காய் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மண்சட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு மண் பாத்திரம் தாங்க நான் யூஸ் பண்ண போகிறேன். மண் பாத்திரம் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அடிகனமான வடைச்சட்டி எது இருந்தாலும் அதில் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ சட்டி பாருங்கள், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் சேர்த்துட்டேன். ஆயிலும் நல்லா சூடாயிருது. இந்த டைமில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. எப்பயும் போல் கடுகோட வாசனை நல்லா வரும். இந்த ஸ்டேஜில் சீரகம் கொஞ்சமாக 1-2 வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு இந்த வெந்தயம் சேர்க்கும்போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பூண்டை வந்து நான் நல்லா தட்டி சேர்த்துக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு தட்டி சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது வெங்காயம் எல்லாம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நான் இந்த மாதிரி நீட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி கத்திரிக்காய் கிடைக்கிதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வறுவல் பார்த்திங்கன்னா எல்லா கத்திரிக்காயில் செஞ்சாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து இந்த வறுவல் பண்ண போகிறேன்.
அவ்வளோதாங்க, நான் எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கிட்டேன். கத்திரிக்காய் வெட்டும்போது பார்த்து வெட்டுங்க. இந்த மாதிரி பூச்சி அரிச்சா மாதிரி இருக்கும், அதெல்லாம் பார்த்து கத்திரிக்காய் மட்டும் பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் வந்து அலர்ஜி ஆகும். அதனால் அந்த பூச்சி எதுவும் இல்லாத மாதிரி பார்த்து நல்ல கத்திரிக்காயாக வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் பூண்டு வதங்கிருச்சு. இப்போ கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. அப்படியே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கத்திரிக்காய்க்கு தண்ணி எதுவும் தேவைப்படாது. கத்திரிக்காயிலேருந்து வர தண்ணியும் எண்ணெயிலையுமே வெந்தால் இந்த கத்திரிக்காய் வறுவல் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் கூட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க, கூட்டு பாருங்கள் நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் தாங்க இந்த கூட்டு பண்ணுறதுக்கு. கத்திரிக்காய் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இன்னும் மசாலாலாம் நான் எதுவுமே ஆட் பண்ணல. நல்லா எண்ணெயிலே நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்தோம்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் வறுவல் வந்து அடிக்கடி நீங்கள் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக குழம்பு தூள் சேர்த்துக்கிறேன். இது இன்னும் இதோட ஃப்ளேவர் நல்லா வாசமாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள். என்னோடய அளவுக்கு மசாலாலாம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கத்திரிக்காய் குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா வந்து கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி கொடுங்க. இப்போயே பாருங்கள், கத்திரிக்காய் வந்து பாதி வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலே இருக்கும்போது இன்னுமே நல்லா சுருண்டு வெந்து வரும். அந்த மாதிரி பக்குவத்தில் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், அப்படியே அந்த கத்திரிக்காயோட அந்த நேச்சரே மாறி இருக்கும். இப்போ நல்லா நம்ம வீட்டில் உள்ள ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்கும்போது இதோட வாசம் இன்னுமே நல்லாயிருக்கும், சுவையும் வந்து இன்னும் அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் வறுவல் வந்து செஞ்சிங்கன்னா எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்குமே பக்காவாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ கூட்டையும் நான் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இதுலேயே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் நல்ல ஹெல்த்தியான ரெசிபீஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இந்த சம்மர் டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் நல்ல க்ரீன் வெஜிடபிள்ஸ், நல்ல கலர்ஃபுல்லான காய்கறிகள் வந்து நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கும் போது நல்லா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போயே பாருங்கள், நான் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் பாதி தீந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் Selvi Ruby சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.